ஆத்தங்கரை ஓரத்தில், ஆற்றங்கரைக்கு அருகாமையில் இருக்கிற வீடுகள் வந்து ஃபுல்லாகவே தாண்டு போயிருக்கு ஆற்று நீர் உயர்வடைந்ததால. இது மட்டக்களப்போட பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வெள்ளப்பாலம். கடல்ல அலை அடிக்கிற மாதிரி அடிக்குது. இது ஆறு, ஹாஸ்பிட்டலுக்கு போற ரோடு இது அப்படியே. அதே மாதிரி கோயிலுக்கு அங்கால பக்கம் இந்த ரோடை யூஸ் பண்ணி எங்கேயும் போகவே இல்லை. இது வந்து ரோடு. கடற்கரையிலையும் வந்து தண்ணி முன்னுக்கு வந்திருக்காமன்னு சொல்லி சொல்றாங்க. கடல் தண்ணி வந்து கரையை தாண்டி இங்கால வந்திருக்காமன்னு சொல்றாங்க. ரோட்ல சைனோட ஃபுல்லா தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
இல்ல, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்த வெள்ளம் வந்ததுதான் வெள்ளம்.
ம்
ஆனா இப்படி அலை அடிக்கல. ஆறு வந்து இப்படி கடல் மாதிரி அலை அடிக்கிறது வந்து இதுதான் முதல் தரம்.
நேற்று வெளியில வரைக்கும் வந்தது என்ன? நீ இங்க ஆண்ட நீரோ?
இரவு இரவு வந்து ஓ.
ஆ ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றதுல சந்தோஷம். இன்றைக்கு வீடியோ என்னன்னு சொன்னா வந்து மட்டக்களப்பு ஃபுல்லாவே ஆத்து தண்ணி மேல வந்து ஊரையே ஃபுல்லா மூடிட்டுது. நேற்று நான் வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன், பட் எனக்கு டைம் கிடைக்கல. இன்றைக்கு என்னடா எல்லாம் போயிருக்குன்னு தான் நின்றுட்டு சும்மா பாக்குறதுக்காக தான் வந்தேன், வீடியோ எடுக்கிறதுக்காக வரல. பட் எனக்கு பின்னுக்கு பாருங்க, நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஆறு இல்லை, இது ரோட். இது இவ்வளவுமே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போற ரோட். நான் உங்களுக்கு ஒரு ஒரு துண்டா வீடியோ எடுத்து வீடியோவில் ஜாயின் பண்ணி விடுறேன். மத்த பக்கம் காட்டுறேன் பாருங்க. என்னோட இது இப்ப நம்ம நிக்கிற இடம் இது வந்து ரோடு, இவ்வளவுமே ரோடா. அந்த ஹாஸ்பிட்டல் ரோடு, ஹாஸ்பிட்டலுக்கு போற ரோடு, புதூருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போற ரோடு தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அடி காத்தையும் காத்தடிக்கிற அடியையும் தண்ணி அடிக்கிற அடியையும் பாருங்க. இந்த ரோடே தெரியுது இல்ல, இது ரோடு ஐயா. இந்த மரம் நிக்கிற இடம் எல்லாம் ரோட் பாருங்க. இப்படி எங்க இருந்து அலை வருது, எப்படி வருதுன்னு பாருங்க. கடல்ல அலை அடிக்கிற மாதிரி அடிக்குது. இது ஆறு, ஹாஸ்பிட்டலுக்கு போற ரோடு இது அப்படியே. இது மட்டக்களப்போட பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கிற வெள்ளப்பாலம். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி என்னால போகக்கூடிய எல்லா இடத்துக்கும் போயிட்டு புதூர் பாலத்தையும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏழு மணி நேரம் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி அவர்கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு யார் யாரெல்லாம் உங்களுக்கு இந்த ஏரியாக்குள்ள இருக்காங்களோ, ஏன்னா எனக்கு சத்தியமா தெரியல இதுக்குள்ள யார் இருக்காங்கன்னு சொல்லி. இந்த ரோட்ல அங்கால இருக்கிற வீட்டுல இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் சாப்பாடு எப்படி போகும், அவங்க எப்படி வெளியில வருவாங்கன்ற யோசிச்சு பார்க்கவே முடியாம இருக்குது. அவ்வளவுத்துக்கு அவ்வளோ இந்த காத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், எனக்கு கதைக்கிறது கூட கேட்குதான்னு தெரியல. நான் அந்த வீடியோவில் ஆடியோ வேலும்னு சொன்னா தனியாக ஜாயின் பண்ணிட்டு போட்டு விடுறேன். காத்துரமா அடிக்குது. புதூர் பாலத்தடியில போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ நான் காட்டுறது வந்து ராமகிருஷ்ண மிஷன் வந்து வளவு. இது வளவா இல்ல ஆத்துக்குள்ள இருக்கான்றது தெரியல. போட் போட்டிருக்கு.
காட்டுறேன் பாருங்க இந்த போட்ல. இது வந்து ராமகிருஷ்ண மிஷனுக்கு சொந்தமான சொந்தமானது. அனுமதியின்றி உட்செல்லக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அனுமதி இருந்தாலும் உள்ள போயிடாலோலான் இருக்குது. நமக்கு சிரிப்பா இருக்கு. ஆனா இதுக்கு அங்கால இருக்கிறார்கள் புதூர், ஆஹ் அடுத்தது அந்த தொங்கல்ல எங்கட கூத்து பெர்ஃபார்மன்ஸுக்கு வந்த ஒரு ஐயாக்கள் இருக்காங்க. அவங்க இருக்கிற ஏரியா எல்லாமே அப்படியே ஆறும் ஆஹ் அந்த வயலோட சேர்ந்த ஒரு பகுதி. அந்த இடத்த எப்படி தண்ணி ஏறி கொண்டு வச்சு பாருங்க. இது வந்து மட்டக்களப்பு புதூருக்கு போற பக்கம், அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு பின்பக்கம் போற வழியில இருக்கிற ஒரு கோயில் வந்து நான் நினைக்கிறேன் இது ஒரு முருகன் கோயில். அந்த கோயில நிலைமையை பாருங்க. அந்த கோயிலை காட்டுறேன் எப்படி இருக்கு தண்ணி உள்ளன்னு சொல்லி. இந்த கோயில் வளவுக்குள்ள மண் இருக்குன்றது தெரியல, ஃபுல்லாவே தண்ணி. ஏன்டா பின்னுக்கு ஆறு அப்படியே ஃபுல்லா ஏறி உள்ளுக்குள்ள கோயிலுக்குள்ள ஃபுல்லா தண்ணி நிக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு அங்கால பக்கம் இந்த ரோடை யூஸ் பண்ணி எங்கேயும் போகவே இல்லாது. இது வந்து ரோடு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இந்த ரோடால அங்கால போகவே இல்லாது. அங்க ஊருக்குள்ள அடிக்கிற முதல்ல எல்லாம் இங்கால நிற்கும் நினைக்கிறேன். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளோட ஃபோர்ட் பார்க். அதாவது நம்ம ஃபோர்ட்டுக்கு வந்தோம் அந்த கச்சேரி அடியெல்லாம் காட்டினெல்லாம் உங்கள்ட்ட அந்த ஃபோர்ட் பார்க் ரோடு, அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதுவும் இங்கே ஆறு தானே. அதுல ஒரு கடையில நம்ம இதெல்லாம் செஞ்சிருப்போம் வீடியோ எல்லாம். அந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, காட்டுறேன். பார்த்தீங்களா அந்த ஃபோர்ட் பார்க் அடி எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபோர்ட் பார்க்கே இல்லை, ஃபோர்ட் பார்க் இருந்த இடமே இல்லை. இதுல பாத்தீங்கன்னா இதுதான் அந்த லைட்ஸ் எல்லாம் இருக்கிற இடம் தான் வந்து அந்த ஃபோர்ட் பார்க்குடைய லைட்ஸ் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ள இருக்கு. உண்மையாவே இந்த அளவுக்கு ஒரு வெள்ளத்தை நான் இன்றைக்கு தான் பாக்குறேன். மட்டக்களப்பு கடற்கரையிலையும் வந்து தண்ணி முன்னுக்கு வந்திருக்காமன்னு சொல்லி சொல்றாங்க. கடல் தண்ணி வந்து கரையை தாண்டி இங்கால வந்திருக்காமன்னு சொல்றாங்க. அடுத்தது அவடத்துக்கிட்ட போயிட்டு அதுலயும் சில சொட்ஸ் எடுத்து போட்டு விடுறேன் பாருங்க. அங்க தண்ணி உண்மையா வந்திருக்கான்னு போய் பார்ப்போம். இடம் வந்து ராஜேஸ்வரி பார் அடி, அதாவது சிக்ஸ் பிளேவ் கிச்சன் கடை. அடுத்தது அந்த நம்மளோட வெள்ளப்பாலத்துக்கு போறதுக்கு உரிய திறக்க ரோட், அந்த ரோட்ல தான் இப்ப நான் வந்து நிக்கிறேன். அந்த ரோட பாருங்க எப்படி இருக்குது, பின்னுக்கு ஃபுல்லா தண்ணி. இப்ப நான் நிக்கிற இடம் வந்து நம்மளோட வெள்ளக்குட்டி ஜங்ஷன் என்று சொல்ற இடம், அதாவது Trinco road. Trinco road side அவ்வளவுமே ஆறு தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆற்று தண்ணி ரோடுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன்னு வீடியோவில் பாருங்க.
காத்து முறமா இருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ரோடோட சிக்ன அந்த ரோடோட சைனோட ஃபுல்லா தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்ப நாம நிக்கிற இடம் வந்து ஒரு முக்கியமான இடம், கல்லடி பாலம். இந்த நம்மளோட வீடியோஸ்ல வந்து யூடியூப் சேனல்ல இருக்கிற நிறைய வீடியோஸ்ல வந்து இந்த கல்லடி பாலத்தை வந்து பார்த்திருப்பீங்க. இந்த கல்லடி பாலத்துக்கு கீழே இருக்கிற ஆறு வந்து ஊருக்குள்ள எப்படி போயிருக்குன்றத மேல இருந்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, ஆத்து தண்ணி அப்படியே ஏறி அதுல இருந்த கிரவுண்டுக்குள்ள நம்ம ஒரு எக்ஸிபிஷன் பாக்குறதுக்கு போயிருந்தோம் நினைக்கிறேன். எக்ஸிபிஷனும் கார்னிவல் சம்பந்தமா ஏதோ எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. பாக்குறதுக்கு போயிருந்த கிரவுண்ட் தான் வந்து அது. சன்ஷைன் கிராண்ட் ஹோட்டல் இருக்குது. உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையை சொல்ல போனா இந்த டைம் வந்திருக்கிற வெள்ளம் வந்து ஒன்றுமே மழையால வரல, மழை தண்ணி தேங்கி நின்று வந்த வெள்ளம் இல்லை. எல்லாமே வந்து இந்த வான் கதவுகள், பெரிய பெரிய குளங்கள்ற வான் கதவுகள் திறக்கப்பட்டதால வந்து ஊருக்குள்ள வந்த வெள்ளம் தான். அதான் வந்து ஊருக்குள்ள இப்ப நான் நிக்கிற இடத்துல எல்லாம் வந்து இந்த வீட்டுல எல்லாம் வந்து வெள்ளம் இல்லை. ஆனா வந்து ஆத்தங்கரை ஓரத்துல, ஆற்றங்கரைக்கு அருகாமையில் இருக்கிற வீடுகள் வந்து ஃபுல்லாவே தாண்டு போயிருக்கு ஆற்று நீர் உயர்வடைந்ததால. நீங்க வாழ்க்கையில இப்படி வெள்ளத்தை பாத்துருக்கீங்களா இது வரைக்கும்?
நான் இதைத்தானே முதல் திரு நான் போய் விரச்சே போனேன் இதுல பாக்கு.
இது வரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லையா? எங்கூட இப்ப கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு, நான் இருபத்தி ஆறு வருஷமா இருக்கேன், இப்படி ஒரு வெள்ளத்தை பார்த்ததே இல்லை.
இல்ல, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்த வெள்ளம் வந்ததுதான் வெள்ளம்.
ம்
ஆனா இப்படி அலை அடிக்கல.
ஆறு ஆறு வந்து இப்படி கடல் மாதிரி அலை அடிக்கிறது வந்து இதுதான் முதல் தரம் நான் பார்த்தீங்க. அதான் ஆச்சரியத்துல இப்ப வா கொஞ்சம் போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்றேன்னா பாரு.
வந்து பீச்சில் நிற்கிறேன், கல்லடி பீச்சில். தண்ணி இவ்வளோ கிட்ட வந்ததாம். அதாவது இந்த சர்ச், நம்மளோட சுனாமியில் பாதிக்கப்பட்ட சர்ச் ஒன்று இருக்குது தானே, அதில் அடிபட்டு உடஞ்ச சர்ச், அந்த சர்ச்சில் அளவுக்கு தண்ணி வந்ததாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வெளியில் தண்ணி இல்லை, அலை கொஞ்சம் உரமாக தான் இருக்குது. அதை வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். எப்படா தண்ணி வந்தது வெளியே? கடல் தண்ணி நேற்று வெளியில் வரைக்கும் வந்தது என்ன?
நேற்று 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 இரவு இரவு வந்தது.
நீங்கள் வேண்ட நீரோ ஆ உரமாக வந்ததா இல்லாட்டி
ஓ, ஒரு அளவுக்கு இந்த இந்த கட்டுற அளவுக்கு வந்தது.
வீடியோஸ் எதுவும் எடுத்து வச்சியா? ஆ
வீடியோ இருக்கு என்கிட்ட, ஃபோனில் இருக்கு.
இருக்கு பாப்போம், தம்பிகிட்ட கேட்டு ஏழு மண்டா வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ நான் நிற்கிற இடம் ஒரு ஃபேமஸான இடம், ஒரு குளத்தோட இருக்கிற இடம். கெஸ் பண்ணுங்க பாப்போம். அது வேற எதுவும் இல்லை, மாமாங்க குளம். மாமாங்க குளம், மாமாங்க கோயில்ற குளம் வந்து நிரம்பி வெளியால தண்ணி வந்திருக்குன்னு சொன்னா எந்த அளவுக்கு வெள்ளம் உரமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நான் பின்னு காட்டுறேன் பாருங்க. மாமாங்க குளத்துக்கு வெளியில வந்த தண்ணி தான் இது. இப்ப நான் காட்டின ரோடு எந்த இடம் என்று சொல்லுங்க பாப்போம். நான் நிக்கிற இடம் வந்து நம்ம லைட் ஹவுஸை பார்க்கறதுக்காக ஒரு ரோடுக்கு போயிருப்போம். அதுவும் நம்மளோட சேனல்ல வீடியோவில் இருக்கும். அந்த ரோடு தான் வந்து ஆற்று தண்ணி அப்படியே மேலே ஏறி ரோடை மூடி இருக்குது. இஞ்சால பக்கம் ஃபுல்லாக வந்துட்டுது. அப்போ ஆற்றுக்குள்ள இருக்கிற மீனாக இருக்கட்டும், முதலையா இருக்கட்டும், எல்லாம் அங்கே இருக்குமென்று யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிறாக்கிற நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டு போறாங்க எல்லாரும். நம்மளால முடிஞ்சதை ஏழுமுன்னு சொன்னா நம்மளும் செய்வோம். ஆஹ் இதோட நான் வந்து வீடியோவை முடிச்சு கொள்றேன். என்னால் ஏழுமான கிளிப்ஸை உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுறேன். பார்த்துட்டு என்னை கண்டெக்ட் பண்ணணுமென்றாலோ இல்லை யாராவது உண்மையாக கஷ்டப்படுறார்கள் யாராவது இருந்தாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை என்னால் கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.